இந்த நாடும் ஏடும் அல்லது சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ ஒரு இடத்திலேயாவது இந்திய மீனவன் சுடப்பட்டான் இந்திய மீனவன் சிறைபிடிக்கப்பட்டான் இந்திய மீனவனின் படகு பறிக்கப்பட்டது அவன் வலைகள் கிழிக்கப்பட்டது அவன் தாக்கப்பட்டான் என்ற செய்தி படிக்காது பேசாது பேசியதில்லை எடுத்து பார் நான் தமிழ் மீனவன் தாக்கப்பட்டான் தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான் தமிழ் மீனவர்களின் படகு பறிக்கப்பட்டது தான் பேசுவார்கள் இந்த இடத்தில் தான் என் உடன் பிறந்தார்களே இந்திய மீனவன் சிறைபிடிக்கப்பட்டான் இந்திய மீனவன் தாக்கப்பட்டான் என்றால் அங்கே இந்திய தேசியம் இருக்கிறது உயிர்ப்போட இருக்கிறது தமிழ் மீனவன் தாக்கப்பட்டான் என்றால் அங்கே இந்திய தேசியம் செத்து தமிழ் தேசியம் பிறக்கிறது இதுதான் இந்த நாட்டில் இங்கே பேசு பேசிய என் தம்பிகள் கூட ஜெய்ஹிந்து என்று சொல்கிறார்கள் அது காரணம் எங்களுடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தேசப்பற்றோடு அவர் தேசியமும் தெய்வீகமும் மென்னிறு கண்கள் என்று முழங்கியவர் ஒருவேளை ஒருவேளை இன்று எங்கள் தாத்தா தெய்வத்திருமகன் முத்துராமலிங்க தேவரும் எங்கள் தாத்தா பெருந்தலைவர் காமராஜரும் இன்று இருந்தால் எங்களை கொண்டு தமிழ் தேசியம் பேசியிருப்பார்கள் நாங்கள் பேசுகிற அரசியலை விட ஆயிரம் மடங்கு தீவிரமாக பேசியிருப்பார்கள் ஏனென்றால் இந்த நாடு என் நாடு வரலாற்று பூர்வமான விவாதத்திற்கு வா இந்த நாட்டின் அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்த புரட்சியாளர் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளன் நான் சொல்லல நீ ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியா நாடு உடன் பிறந்தார்களே ஆஸ்திரேலியா நாட்டின் பிரதமர் உலகத்தின் கல்வியாளன் சிலையை நாங்கள் திறக்கப் போகிறோம் என்று போனார்கள் காட்சி காட்டப்படுகிறது எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கிறார்கள் யார் உலகத்தின் தலை சிறந்த கல்வியாளன் அங்கே சென்றார் ஒரு அறையிலே ஒரு அரங்கிலே சிவப்பு துணி வேல்வெட்டு துணி பட்டு துணி போர்த்தி ஒரு சிலை மறக்கப்பட்டிருக்கிறது அந்த சிலையை அந்த நாட்டின் பிரதமர் அந்த துணியை நீக்கி திறந்தார் அந்த சிலை மார்வளவு புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே பத்தாயிரம் புத்தகங்கள் படித்திருக்க வேண்டும் பத்தாயிரம் மைல்கள் பயணம் செய்திருக்க வேண்டும் சீன பொன்மொழி ஐயா இறையன்பு எழுதிய பத்தாயிரம் மைல் பயணம் புத்தகத்திலே தலைப்பிலை எழுதியிருப்பார் பத்தாயிரம் புத்தகம் உலகத்தில் அறுபத்தி நாலாயிரம் புத்தகங்களை படித்தவன் அண்ணல் அம்பேத்கர் படிக்கிற இடம் கூட படிக்கிற நூலகத்திற்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று அறை எடுத்து தங்கி தங்கி படித்தவர் அவர் சொல்லுகிறார் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை நான் ஏற்க மாட்டேன் இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள் என்னுடைய மூதாதைகளின் மொழி கூட தமிழ்தான் எழுதி அப்ப என்ன உறுதியாகுது பாரத நாடு பைந்தமிழர் நாடு இந்திய நாடு என் நாடு பேரன்பினாலும் பெருந்தன்மையினாலும் எங்கள் முன்னவர்கள் செய்த பிழையால் வான தமிழ் மக்கள் குறுகி குறுகி காலடியில் கிடக்கிறோம் தெரிந்துதான் துணிந்து நிமிர்ந்து எழுந்து கிளர்ச்சி செய்கிறோம் இதுக்கு நடுங்கிறான் திராவிடன் நடுக்குறுகிறான் பயப்படுகிறான் ஒரு கூட்டம் போட்டால் கொடி கட்டாதே பதாகை வைக்காதே சுவரட்டி போடாதே அதை போடாதே இதை போடாதே பேரரசுகள் பேரரசுகள் மொகலாய பேரரசு பிரிட்டிஷ் பேரரசு சேரசோழ பாண்டிய பேரரசு விஜயநகர பேரரசு மராட்டிய பேரரசு எல்லாம் விழுந்திருக்கிறது மக்களே அற்ப திராவிட பதிர்கள் நீங்கள் என்ன சிங்கமும் புளியும் சேர்ந்து வேட்டையாடினால் திராவிட பண்ணி என்ன ஆகும் என்று ஒன்னும் ஒன்னும் வர்ணகுலத்தான் பதினாறாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறுல ஒரு பெரும் வீரன் நம்முடைய மூதாதை நம்முடைய பாட்டன் இன்னைக்கு இருக்கிற தஞ்சை நாகப்பட்டினம் பகுதியில் வாழ்ந்த ஒரு பெரும் மரவன் மிகப்பெரிய தளபதி கடற்படை தளபதி போர்ச்சுகீசியர் இங்கே ஆளுகிற போது தமிழர் நிலப்பரப்பையும் கடல் கடல் தளத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றவன் முயற்சிக்கிற ஒற்றை வீரனாக எதிர்த்து போரிட்டு அதை தகர்த்தவன் போர்ச்சுகீசிய வரலாற்று ஆசிரியர்கள் தங்களுடைய வரலாற்றை குறிப்பிடுகிற போதே பெரிய எதிரி என்று இந்த வர்ணகுலத்தானை அந்த மக்களால் கெம் நாயக்கர் செம் நாயக்கர் என்று அழைக்கப்பட்ட வர்ணகுலத்தானை பெரிய எதிரி என்று குறிப்பிட்டிருக்கிறார் போர்கதல் போரையே காதலித்தவன் எழுதியிருக்கான் போர் காதலன் எழுதிருக்கான் அப்படிப்பட்ட வீரன் வளைகுடாவின் சுரா என்று வர்ணிக்கப்பட்ட வரலாற்று குறிக்கப்பட்ட அதுவும் அவன் எந்த போர்ச்சுகீசிய காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்டாரோ போராடினாரோ அவன் தன் வரலாற்று குறிப்பில் எழுதியிருக்கான் வளைகுடாவின் சுரா என்று அந்த வர்ணகுலத்தானுடைய வாரிசுகள் நாம் இந்த கிழக்கு கடற்கரை பகுதியும் யாழ்ப்பாணத்தையும் பெரும் தளபதியாக வீரமக்க தளபதியாக நின்று காத்து நின்ற தளபதி என்பதால் அன்னைக்கு அந்த நம்முடைய ஈழத்தாயகத்தை தாயகத்தை நாண்ட இலங்கை மண்ணை ஆண்ட நம்முடைய மோதாதை சங்கிலியான் யாழ்ப்பாணத்தை காக்கிற படை தளபதியாக அவரை நியமித்திருக்கிறார் கடலையே கட்டிக்காத்த காப்பாத்தி அந்த வர்ணகுலத்தானுடைய வாரிசுகள் கடலில் கால் வைக்க முடியல அந்த வர்ணகுலத்தானின் வாரிசான நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் இங்கே பேசிய நம் தம்பி குறிப்பிட்டதை பல முறை நான் சொல்லியிருக்கிறேன் நான் இங்கிருந்து விண்ணூர்தியில் பயணம் செய்தேன் ஆனால் அங்கிருந்து மன்னார் கடற்பரப்பில் அரை மணி நேரத்திற்கு மேலாக கடல் பரப்பிலே தான் நான் பயணம் செய்தேன் சுற்றி படகுகளிலே மீன் பிடித்துக் கொண்டிருந்த நமது நாங்கள் விடுதலை புலிகளின் படகளை போறதை பார்த்துவிட்டு கையை கையேசைத்தோம் எல்லாம் நம்மவர்கள் என்று தலைவரோடு பேசிக் கொண்டிருக்கும் போது சொன்னால் நம்முடைய நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற கடல் பரப்பில் நம்முடைய மீனவ சொந்தங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக மீன்பிடித்து திரும்புகிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள் என்று என் அன்பு தம்பி தங்கைகளே என் அருமை உடன்பிறந்தார்களே இன்னி ஒன்றும் நம்மளை செய்ய முடியாதவர்களால் தலைவர் முப்பத்தைந்து ஆண்டுகளாக தமிழீழ மண்ணிலே அந்த போராட்டத்தை வீரஞ்சறிந்த அந்த விடுதலை போராட்டத்தை தாய் மண்ணை மீட்க காக்க போராடி அந்த புரட்சிகர விடுதலை போராட்டத்தை தொடர்ச்சியாக உறுதியாக தலைச்சின்றி செய்ய முடிந்தது என்றால் அதற்கு காரணம் கடற்பரப்பிலை வாழ்ந்த நம் மீனவன் சொந்தங்கள் என்பதை என் அன்பு தம்பிதங்கிகள் மறந்து விடக்கூடாது கடைசி நேரத்தில் கையெறு நிலையில் நிறுத்தப்பட்டு ராகோத்தமன் என்கிற அந்த புலனாய்வுத்துறை அதிகாரி அவர்கள் இன்று மறைந்து விட்டார் அவர் தொலைக்காட்சி வாதத்திலே அவர் மொழி எல்டிடிக்கு போன அந்த ஆயுதம் எல்லா உதவிகளையும் கருணாநிதி அவர்கள் நிறுத்தி நிறுத்திவிட்டார்கள் துண்டித்து விட்டார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார் என்னிடத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நம்மவர்களை பிடித்து பிடித்து சிறையில் போட்டாலும் கடற்கரையில் என்னை கண்டுகொள்ளவில்லை ஐந்து ஆண்டுகள் அவர் ஆட்சியில் எனக்கு வர வேண்டியதெல்லாம் தடையின்றி வந்து கொண்டிருந்தது என்ன வந்தது மருந்து மாத்திரை ரத்த பொட்டலங்கள் அரிசி பருப்பு எண்ணெய் பெட்ரோல் டீசல் மண்ணெண்ணெய் இது போன்றது ஆனால் இவர் நம்மவர் தமிழ் தலைவர் என்கிறார்களே இவர் வந்துவிட்டால் என்றால் கடற்கரையை சுத்தமாக இறுக்கி மூடிவிட்டார் எந்த அத்தியாவசிய பொருளும் உள்நுழையவில்லை கொண்டு வர முடியவில்லை அதனால் நீங்கள் பேசி பாருங்கள் கடற்கரையில் ஏதாவது ஒரு ஓரத்தை தளர்த்தி விட சொல்லி என்றார் வந்தேன் அந்த செய்தியை சொல்வதற்கு பலமுறை முயன்றேன் அவர் தவிர்த்தார் தொடர்ச்சியாக இடைவெளி இடைவெளி நம் இனம் மொத்தமும் செத்தது சகித்தார்கள் நம் இனத்தின் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவி அனுபவித்தார்கள் ஒன்றரை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக சிறை சிறைக்குள் தனி சிறை நானும் புத்தகங்களும் மட்டும்தான் இருளில் புத்தகங்களை இந்த குறைந்த வெளிச்சத்தில் படித்து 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 கொண்டிருக்கும் போது ஒரு முடிவெடுத்தேன் உங்கள் மகன் இவர்களை ஒழித்தாலே ஒழிய நம் இனத்திற்கு விடுதலை இல்லை இவன் ஒப்புக்கு அழுவான் உளமாற அழமாட்டான் இவன் நம்மை ஆள வேண்டும் என்று துடிப்பான் நம்ம வாழ வேண்டும் என்று நினைக்க மாட்டான் இவன் நம் மரணத்தை ரசிப்பான் ரத்தத்தை ருசிப்பான் நம் அக்காதங்கை தாலி அறுத்து நாம் அழுதான் நம் ஓலமும் ஒப்பாரியும் அவனுக்கு இசை போல இனிக்கும் ஏன் அவன் திராவிடன் நமக்கு வலிக்கும் ஏன் நாம் தமிழர்கள் நிலம் வேறு தொழில் வேறு ஆனால் மொழியும் இனமும் ஒன்று ரத்தமும் சதையும் ஒன்று அதனையும் புரிஞ்சுக்கணும் அவன் தொழிலால் மீனவன் நான் தொழிலால் வேளாளன் நான் செய்கிற தொழிலால் குயவன் நான் தொழிலால் வண்ணான் நான் தொழிலால் மருத்துவன் நான் தொழிலால் தச்சன் ஆனால் மொழியால் இனத்தான் நாங்கள் தமிழர்கள் ஒத்ததறிவார் உயிர் வாழ்வார் மற்றெல்லாம் செத்தால் வைக்கப்படும் வல்லுவ பெருமகனார் தந்தர்லிய மறைமொழியில பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமது பாட்டனார் பாடி வைத்திருக்கார் என்னது ஒத்தது அறிவான் என்ன அறிவான் வண்ணா நிறுக்கணும் குயவன் இருக்கணும் நாவிதன் இருக்கணும் நல்லா கொஞ்சிக்கணும் மீனவன் இருக்கணும் வேளாண்குடி இருக்கணும் எல்லோரும் இருந்தால் தான் சமூகம் வாழ முடியும் ஒருவன் ஒருவன் தயவு உதவி இல்லாமல் வாழ முடியாது இதை எப்படி சொல்றான் இதை உணர்ந்தவன் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றெல்லாம் செத்தால் வைக்கப்படுவான் செத்து போன பிணமிடான் இப்ப ஏன் அங்கெல்லாம் கூடியிருக்கோம் அந்த குரலுக்கு பொருள் தெரியும் அறிந்தோம் வாழ்க்கைக்காக கூடியிருக்கோம் அங்க வந்து பறையரினுடைய பஞ்சமி பஞ்ச மீட்புக்கு போறான்னாங்க பறையர் எங்கள் கூட நிற்பாருங்கிறது இல்ல மீனவ மக்களின் உரிமைக்காக போராடுகிறார்கள் மீனவர்கள் எங்கள் கூட நிற்பார்கள் என்பதற்காக அல்ல நாங்கள் மீனவர்களோட நிற்கிறோம் வரையர் பெருங்குடிகளோட நிற்கிறோம் மீனவர் சொந்தங்களோடு நிற்கிறோம் என்பதை காட்டுவதற்காக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நிற்கிறோம் ஓட்டுக்காக அல்ல நாங்கள் பிறந்த நாட்டுக்காக நிற்கிறோம் அவ்வளவுதான் குறையை கேட்கிற இடத்தில் இல்லாமல் குறையை தீர்க்கிற இடத்தில் வைக்கமா வேணாமா என்பது முடிவெடுக்க வேண்டியது என் மக்கள் ஆனால் இப்போது நாங்கள் செய்கிற வேலை என்பது எங்கள் பிறவி பணி கடமை ஒரு நாடு மிகப்பெரிய துணைக்கண்டம் மிகப்பெரிய கடற்படை ராணுவத்தை நிறுத்தி ஒரு அடிப்படை கேள்விகள் தானே பாதுகாப்பு பணியை இந்திய கடற்படை ராணுவம் செய்கிறது இந்திய கடலுக்குள் யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க இந்த கேள்வி எழுமா உன் சொந்த நாட்டு மக்களை அதை நீ சொல்லிடு நீ என் நாட்டு மக்கள் இல்லைன்னா நாங்கள் அண்ணன் ஏர்போர்ட் முத்தி சொல்ற மாதிரி பாதுகாக்கணும்னு எங்களுக்கு தெரியும் விட்டுரு எங்களை நீ வாக்கை கேட்கிறாய் அது இனிக்குது என் வரியை கேட்கிறாய் அது இனிக்குது ஆனால் என் வாழ்க்கை மட்டும் ஏன் உனக்கு சக்குது என் ஓட்டை நிக்குது என் உரிமை எங்க சக்குது எப்படி பெரிய ராணுவம் ஒரு முறையாவது தன் நாட்டு குடிமக்களை சுடும் போது தடுத்து காத்து காப்பாத்தியது என்ற செய்தியை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் என் சொந்தங்கள் படித்ததுண்டா இல்லை ஒருபோதாவது சிறை பிடிக்கும் போது தடுத்து காத்து மீட்டது என்ற செய்தியை படித்தீர்களா இல்லை அப்ப வலிமை மிக்க இந்திய கடற்படை ராணுவம் அங்க என்ன கபடி விளையாடுதா இல்ல பல்லாங்குழி ஆடுதா யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க பாதுகாப்பு பணியை செய்கிறது ஒரு சின்ன நாடு ஒரே ஒரு முறை என் மீனவனை தொட்டா என்றால் பொருளாதார தடை உன்னோட வர்த்தகம் தொழில் ராணுவம் எந்த ஒப்பந்தமும் கிடையாது சொன்னால் தொடுவானா தொடமாட்டான் ஏன் சொல்ல மாட்டான் சாவவன் தமிழன் சகித்துக் கொள்வான் இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழும் தமிழர்களும் பகைவர்கள் எந்த இடத்தில் உன் உரிமைக்காக உன் உணர்வை மதித்து உன் உயிரை மதித்து நின்று சொல்லு காவிரி காங்கிரஸ் திமுக இல்ல காங்கிரஸ் பிஜேபி இல்ல கம்யூனிஸ்ட் நிலைப்பாடு முல்லை பேரியாற்று உரிமை காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் பாரதிய ஜனதா இந்த கட்சிகளின் நிலைப்பாடு ஒன்னும் இல்லை கச்சத்திற்கு மீட்பு கொடுத்தது கொடுத்தது தான் தம்பி கூட பேசினார் அதே அதேதான் சொல்லும் யாருடைய சொத்து இது என் தாத்தா சொத்து சேதுபதி மன்னனுடைய என்னுடைய பரம்பரை நிலம் தம்பி துறைமுருகன் இந்திய இந்தியாவை நீ துண்டாட விடும் நாங்கள் இந்திய நிலப்பரப்பை பெருசாக்கு ஒரு முறை எடுத்து என் தாய் நிலத்தோடு சேருங்கிறோம் என்னை பிரிவினைவாதிங்கிற நீ கொடுத்தது கொடுத்தது சொற நீ தேசியவாதிங்கிற என்னது இப்போ ஒருவேளை எங்ககிட்ட அதிகாரம் வந்துடுச்சு இந்த கச்சத்தீவை பிரிச்சு விடு நீ கச்சத்தீவை நான் கேட்கல அவன் விட்டுட்டு போயிருவான்